ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மல்லி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அசதியில் சோபால படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து விஜய் வந்து பார்க்குறாங்க. விஜய் வரவும் மல்லி எந்திரிச்சு வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் மல்லியை தூக்கிக்கிட்டு சந்தோஷத்துல சுத்துறாங்க. மல்லி கத்துறாங்க, விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீ கத்தாத மல்லி கத்தாத மல்லின்னு சொல்லிட்டு அவங்க இறக்கி விடுறாங்க. அதுக்கு இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்றவரை அழைச்சிட்டு வந்து விஜய்யை எப்படியாவது காலி பண்ணணும்னு பேசிட்டு இருக்காங்க. அவரு உங்க தம்பி மேடம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவன் என் தம்பியும் இல்லை, நான் அவனுக்கு அக்காவும் இல்லை, இந்த விஷயத்துல நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வச்சு எப்படியாவது வீட்டை வாங்கிடணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரேணுகாவை அணைச்சிக்கிட்டு நிஷா, கதிரேசன் சார், வெண்பா மூணு பேரும் மல்லி வீட்டுக்கு வர்றாங்க. மல்லி வீட்டுக்கு வந்து இறங்கும் போது வெண்பா கூட விளையாட்டுக்கிட்டு இருந்த ரேணுகா என்ன செய்றாங்க, யதார்த்தமா பார்க்கும்போது கொஞ்ச தூரத்துல அந்த போலி டாக்டரோட அடியாள் நிக்கிறாரு. அவரை பார்த்தோன்னே ரேணு, இவனா, இவன் எதுக்கு இங்க வந்தான், நம்மளை வேவு பார்க்க தான் வந்திருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.